மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா நெப்பத்தூர் தீவு கிராமத்தில் மகளிர் சுய உதவிக்குழு என்ற பெயரில் ரூபாய் நாற்பது லட்சம் பணத்தை பெற்று மோசடி செய்து தலைமறைவாகிவிட்ட தம்பதியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரி நெப்பத்தூர் தீவு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்கள் அளித்த மனுவில் நெப்பத்தூர் ஊராட்சி தீவு கிராமத்தில் வசித்து வந்த பிரியா, அவரது கணவர் ஐயப்பன் ஆகிய இருவரும் ஒன்பது மகளிர் சுய உதவிக்குழுக்களை தொடங்கியுள்ளனர். எழுபதுக்கும் மேற்பட்ட பெண்களிடம் ஆதார் கைரேகை பெற்று ஒவ்வொருவருக்கும் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் முதல் தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாய் வரை பல்வேறு வங்கிகளில் பெற்ற குழு கடனை கொடுக்காமல் ரூபாய் நாற்பது லட்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிவிட்டனர். பாதிக்கப்பட்டவர்களிடம் வங்கி நிர்வாகத்தினர் குழு கடனை செலுத்த கோரி நெருக்கடி அளிப்பதாகவும், கடனே வாங்காமல் எப்படி கடன் செலுத்த முடியும் என்றும், வாங்காத கடனை திரும்ப செலுத்த கூறும் வங்கி நிர்வாகத்தினரை தடுக்க வேண்டும், தங்களை குழு கடனிலிருந்து விடுவிக்கும்படியும் மோசடி செய்த பிரியா ஐயப்பனை கைது செய்து அவர்கள் மோசடி செய்த நாற்பது லட்சம் பணத்தை பெற்று வங்கியில் செலுத்த வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் நாகை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு செய்யக்கூடிய மாவட்ட தலைவர் செயலாளர் காசி பாலசுப்ரமணியன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா நெப்பத்தூர் ஊராட்சி தீவு கிராமத்தில் இந்த பிரியா ஐயப்பன் என்பவரோட மூலமாக அந்த பகுதியில் பாமர மக்கள், சமுதாயத்தின் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், முத்திரைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சுற்றி வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கு குழு வாங்கி கொடுத்து பத்து குழுவுக்கு மேலே ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் கையாடல் செய்யப்பட்டிருக்காங்க. கையாடல் செய்யப்பட்ட நபர் தலைமறைவாகிவிட்டது. அந்த கையாடல் செய்யப்பட்ட நபர் பிரியா என்பவர் அந்த குழு சைட்டு சூப்பர்வைசர் ஃபீல்டு ஆஃபீஸரோட ஒத்துழைப்போடு தான் இந்த பணத்தை கையாடல் செய்யப்பட்டிருக்காங்க. மேலே வந்து அந்த மே தலைமறைவான பிறகு தான் இந்த நபர்களை போய் அந்த சைடில் இருக்கக்கூடிய ஃபீல்டு ஆஃபீஸரில் பூரா டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. தற்கொலை செய்து கொண்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பணத்தை கட்டணுங்கிற அந்த குழு சொல்கிறாங்க. சட்டப்படி இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாவட்ட ஆட்சியர் பார்வைக்கு கொண்டு வரப்படுகிறது. திருவெண்காடு காவல் ஆய்வாளர்களுக்கு புகார் நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது உடனடியாக மாவட்ட குற்ற பொருளாதார குற்றப்பிரிவு ஆய்வாளர் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தனி கவனம் கொண்டு இந்த பொதுமக்களாகிய நுகர்வோர் குறைகளை விவசாய இதனுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அந்த நபர்களை க பிடிக்க வரைக்கும் இவர்கள் யாருக்கும் இந்த தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு அரசு கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இது மாண்புமிகு தமிழக முதல்வர், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பார்வைகளுக்கு எங்கள் நுகர்வோர் பாதுகாப்பு குழு மூலயமா கொண்டு வருகிறோம். அவங்க புகார் கொடுத்தின் பேர் அடிப்படையில் நாங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறோம். இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு முழு அரசு கவனத்தோடு பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் இல்லைன்னா தற்கொலை செய்து கொள்வதாக இருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் தற்கொலை செய்து கொண்டால் அரசு கவனத்துக்கு பெரிய நஷ்டங்கள் வரும், பெரும் பாதிப்பு ஏற்படும் வகையில் உள்ளது. இது அதனால் முன்கூட்டியாக நாங்கள் வருமுன் காப்பு முன் இது சொல் தெரிவிக்கிறோம்.
ஆ வணக்கம். என் பேர் சுபாஷ்.
ஊர் வந்து மணிக்கிராமம். வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா நெப்பத்தூர் தீவு பக்கத்தில் உள்ள மக்க மக்க மக்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் ஐயா ராமச்சந்திரன் ஐயா அவர் வந்து அணுகியிருக்காங்க. இது என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்திங்கன்னா, இதே ஊரில் வந்து பிரியா என்கின்ற பரமேஸ்வரி ஒருத்தவங்க வந்து குழு கடன் வாங்கியிருக்காங்க. அந்த குழு கடன் வந்து யாருமே இங்கே யாருமே படிக்காதவங்க, எதுவுமே கையெழுத்து கூட போட தெரியாதவங்க. ஒருத்த ஒருத்தவங்க பேர்லேயும் ஏன் எனக்கு கை முடியல, எனக்கு கால் முடியல, என் வீட்டுக்காரர் காலாக போட்டிருக்காரு, எங்களுக்கு அதுக்கு பணம் வேணும், இதுக்கு பணம் வேணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைக்கு கை உடஞ்சிட்டு அப்படின்னு எல்லோரும் ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் பணம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு லட்சம் எடுத்து கொடுத்துருக்காங்க. யாருக்குமே எழுத படிக்க தெரியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாதி குழு வரைக்கும் கட்டியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திங்க சோறு கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது, ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம் கிடையாது. இந்த சூழ்நிலையில் தான் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு குழுக்காரங்களும் வந்து எக்யூவிடாஸ், கிராம சமஸ்தா, ஃபின்கேர், ஆர்பிஐ, உஜ்ஜீவனு எல்லா குழுக்கடனும் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு குழுக்காரனும் வந்து வீட்டில் வந்து நீங்கள் தான் பணத்தை கட்டணும், நீங்கள் தான் பணத்தை கட்டணுங்கிறாங்க. இவங்க பேரில் தான் பணம் ஏறி இருக்குது. யாருமே எழுத படிக்க தெரியாதவங்க. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஒருத்த ஒருத்தவங்க பேர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பணம் வாங்கியிருக்காங்க. முழு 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 காரணமே இந்த குழு கடன் தான். இந்த குழு கடனை கொடுக்குறவங்க தான். ஒருத்தவங்க இத்தனை பேர் சம்மந்தமே இல்லாமல் இத்தனை பேருக்கு எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? இவங்களுக்கு யாருமே நாமினியே எட்டு போகல. அந்த குழுவில் வேலை பார்க்குற மேனேஜருடைய, அந்த குழுவில் வேலை பார்க்குற ஊழியருடைய தொடர்பு இல்லாமல் இத்தனை பேர்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாற்றிருக்க முடியாது. முதல்ல முதல் அக்யூஸ்டே அந்த குழு தான். இந்த குழு கடன்லாம் சேர்ந்து தான் இவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கும் இதில் கமிஷன் போயிருக்கு. திருடிட்டு ஓடிருக்காங்கன்னா அவங்களும் இதில் கமிஷன் எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரியான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ஒன்று ஊட்ட வித்துட்டு கொடுங்க, ஒன்று நீ இருக்கிறதா இரு, பணத்தை கட்டினா கட்டணும், தூக்க மாட்டி சாவு, ஏன் எங்களுக்கு சோறு கூட இல்லை, ஏன் என் புள்ள என் புருஷன் கை கால் எடுத்துகிட்டு நாங்கள் எப்படி பணம் கட்டணும் அப்படின்னு கேட்கும் போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, எனக்கு நீங்கள் உங்கள் பேரில் தான் பணம் ஏறி இருக்குது, உங்கள் பேரில் தான் நீங்கள் கட்டணுங்கிறாங்க. எங்களுக்கு அது கட்டுறதுக்கான சூழ்நிலை இல்லை, ஏமாற்றிட்டாங்க. யாரும் படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. முதல்ல நீங்கள் பிரியாவை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழு வாங்கி கொடுத்தாங்கல்ல மேனேஜரு, அவங்கள பிடிங்க. அவங்க அவங்க வாங்கி கொடுத்த அந்த ஏஜென்ட் வேலை பார்த்தா பாருங்க, அவங்கள பிடிங்க. அவங்களோட தொடர்பு இல்லாமல் வந்து சத்தியமாக வாங்கியிருக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொருத்தவங்க இருக்குங்களா, கையெழுத்து கூட போட தெரில, எழுத படிக்க தெரில. ஐயா என்னன்னு தெரிலங்க, வந்து நீட் நேரத்தில் நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தோம், வந்தாங்க, ஆட்டோவை பிடிச்சி எடுத்துகிட்டு போனாங்க, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை டீ வாங்கி கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இத்தனை பேர் பேர்லையும் கடன் இருக்குது. இத்தனை பேர்கள் வீட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சூழலுங்கிறது சுத்தமாக கிடையாது. நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பாக, நெப்பத்தூர் கிராம மக்கள் சார்பாக மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தி நாங்கள் குழு கடனை கட்ட முடியாது, நீங்கள் பிரியாவை பிடிச்சி இந்த பிரியாட்ட அந்த குழு கடனெல்லாம் வாங்கிக்கிங்க அப்படிங்கிறத தீர்வாக வச்சுருங்க.